இது இவர்களுக்கு காதல் சம்பந்தமான விஷயங்களும் வரும். ஆனால் அது திருமணம் வரைக்கும் போவதற்குள் பெருக பெரும் போராட்டங்களை சந்திக்க வேண்டிய நிலைமைகள் வரும் காதல் வந்தால். அதே மாதிரி புதன்கிழமையை பொறுத்தவரை பிறந்தவர்களை பொறுத்தவரை இவர்களுக்கு இந்த அரசாங்க வேலைக்காக எழுதுவார் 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 எழுதி கொண்டே இருப்பார். ஐபிஎஸ், ஐஏஎஸ் இந்த வேலைகளுக்காக அதிக மெனக்கெடக்கூடியவர்கள் இவர்கள்தான். இந்த யூடியூபர்கள் இவர்கள்தான், பத்திரிகையாளர்கள் இவர்கள்தான், அழகழகாக வரைபவர்கள், பெரிய ஃபோட்டோகிராஃபர்கள். அப்படிப்பட்ட அற்புதமான ஒரு புதன்கிழமையில் பிறந்தவர்கள் இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செய்வார்கள். இந்த மாதிரி இப்படி எழுதி எழுதி வந்து பிரச்சனைக்குரியவர்களுக்கெல்லாம் ஒரு அற்புதமான வழிபாடு என்றால் இவர்கள் புதன்கிழமையிலே மகாலட்சுமி வழிபட்டால் ஓரளவுக்கு நன்மை கிடைக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இவர்களுக்கு அதிர்ஷ்ட தெய்வமே மகாலட்சுமி தான் நண்பர்களே. அதே போல் இவர்களை பொறுத்த வரைக்கும், புதன்கிழமைக்காரர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு என்பதில் ஒரு நல்ல விஷயங்கள், அதாவது BCom, M B A, M C A, C A, I T துறைகள் இதில் எல்லாம் படிப்பார்கள்.